வாசகம் மொத்தம் எத்தனை பாட்டு அறுநூத்தி அம்பத்தி எட்டு பாட்டு இந்த அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாட்டு சிவபுராணத்தில் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாளியாண்ட குரு மனிதன் தாழ்வாள்காகி நின்றுப்பான் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க எத்தனை வாழ்க ஆறு வாழ்க வேகம் கடித்தாண்ட வேந்த நடி பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கள்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மகிழும் ஓண்களல்கள் வெல்க சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்களல் வெல்க எத்தனை வெல்க அஞ்சு வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி தீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி எத்தனை போற்றி எட்டு போற்றி ஆறு வாழ்க அஞ்சு வெல்க எட்டு போற்றி ஆறு அஞ்சு எட்டு மொத்த அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாட்டு திருவாசகம் என்பதற்கு சிவபுராணத்தில் குறிப்பு